சுற்றுலா பயணிகள் அங்க வருவாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணு, நீ பாத்ரூமுக்கு டோக்கன் போடு அப்படின்ட்டாரு. காட்டுக்குள்ள நடுவுல ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சுக்குள்ள நானு. எனக்கு அந்த கடிகாரம் ஓடுற சவுண்டை கேட்டு இன்னைக்கு நான் சொல்றேன், ஓடாம அலைஞ்சு திரியாம அப்பாவுடைய சமூகத்துல அமர்ந்து பாருங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிறாரா இல்லையான்னு பார்க்கலாம். அந்த ஊழியக்காரனை பார்க்க போறேன், இந்த ஊழியக்காரனை பார்க்க போறேன்னு ஓடிட்டு அலையாத, என் சமூகத்துல உட்காரு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேனா உன்னை பயன்படுத்துறேனா இல்லையான்னு பாருன்னாரு. வேற வழியே கிடையாதுன்னு என்ன பண்ணிதான் ஆகணும், ஜெபிச்சு தான் ஆகணும். இந்த நிலைமை கர்த்தர் கொண்டு வந்தாரா இல்லையா? இதை கொண்டு இதை செய்யறதுக்கு தாண்டா உன்னைய நான் சாத்தூர்ல இருந்து உன்னைய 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 என்ன பண்ணிருக்கிறேன், கொடைக்கானலுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். தொழிலுக்கு பின்னாடி, சொந்த உழைப்புக்கு பின்னாடி, ஏதோ மனுஷனுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே மட்டும்தான் இருப்போம். இன்னைக்கு நான் சொல்றேன், ஓடாம அலைஞ்சு திரியாம அப்பாவுடைய சமூகத்துல அமர்ந்து பாருங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிறாரா இல்லையான்னு பார்க்கலாம். நம்ம டெஸ்ட் பண்ணியே பார்க்கலாம். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் சில வருஷங்களுக்கு முன்னாடி சொன்னாரு, அங்க இங்க ஓடிட்டு அலையாத, அந்த ஊழியக்காரனை பார்க்க போறேன், இந்த ஊழியக்காரனை பார்க்க போறேன்னு ஓடிட்டு அலையாத, என் சமூகத்துல உட்காரு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேனா உன்னை பயன்படுத்துறேனா இல்லையான்னு பாருன்னாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய சமூகத்துல உட்கார்ந்தேன், என்னை கர்த்தர் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொன்னது போல கொடைக்கானல்ல போய் அலைஞ்சு திரிஞ்சேன். அந்த ஊழியக்காரரை பார்க்க போனேன் கொடைக்கானல்ல போய், இந்த ஊழியக்காரரை பார்க்க போனேன், ஐபிசி ஸ்தாபனத்துல போய் இந்த ஊழியக்காரரை பார்க்கலாம், அந்த ஊழியக்காரரை பார்க்கலாம், இவர் நம்மளை வாழ வைப்பாரு, இவர் நம்மளுக்காக ஜெபிப்பாரு அப்படின்னு ஓடிட்டு அலைஞ்சேன். புத்தி கெட்டு போய் முட்டாள்தனமா ஓடிட்டு அலைஞ்சேன். இந்த ஊழியக்காரர் நம்மளை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பாரு, ஜெபிப்பாரு, ஓடிட்டு அலைஞ்சேன். அங்க ஒரு பத்து பேர் இருபத்தஞ்சு பேர் வர்றாங்க ஒரு சபையில, கொடைக்கானல்ல, வட்டக்கானல்ங்கிற ஒரு இடத்துல, டால்பின் நோஸுக்கு போற வழி. அந்த நாளை நினைச்சு பாக்குறேன் இன்னைக்கு. அந்த உணர்வு ஆண்டவர் கொண்டு வர்றாரு. அந்த நாளை நினைச்சு பாக்குறேன். டால்பின் ஹவுஸ்க்கு போற வழி வட்டக்கானல் கீழே ஒரு இருபது பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க தம்பின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது லாக்டவுன் டைம், ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் டைம். அப்பதான் ஊழியத்துக்கு வந்து ஆரம்பம், என்ன பண்றதுன்னு தெரியல. சரி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேக்கை தூக்கி வண்டியில வச்சுட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். என் நாலு பேர் விட வந்தான், விட்டுட்டு இருட்டுறதுக்குள்ள மேல போயிட்டான். இருட்டிருச்சு. நான் ஒரே ஆள் தனியா, மேலையும் காடு கீழையும் காடு சைட்லயும் காடு இந்த பக்கமும் காடு. என் தம்பி வந்தான் தெரியும். நாலு பக்கமும் காடு, மரம் கிடையாது, கீன்னு காடு. அது காட்டுக்குள்ள நடுவுல ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சுக்குள்ள நானு. எனக்கு அந்த கடிகாரம் ஓடுற சவுண்டை கேட்டு உள்ளக்க லைட்டா ஒண்ணு அசையுது. அந்த கடிகாரம் நைட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு ஒன்றரை மணிக்கு தூக்கமே வரல. புதிய இடம் தூக்கம் வராது, புது தூக்கமே வரல. அந்த கடிகாரம் அசையுது. நான் அந்த கம்பளியை காலில் பொத்திக்கிட்டு இப்படி உட்காந்துருக்கேன். சரி கொஞ்சம் மொபைலையாவது பார்த்து கொஞ்சம் தைரியத்தை வளர்த்துக்கலான்னு பார்த்தா நெட்டே ஒர்க் ஆகல. டூ ஜி நெட்ஒர்க் ஒன்னும் ஒர்க் ஆகல.
வேற வழியே கிடையாதுன்னு என்ன பண்ணிதான் ஆகணும்? ஜெபிச்சு தான் ஆகணும். இந்த நிலைமை கர்த்தர் கொண்டு வந்தாரா இல்லையா? இதை கொண்டு இதை செய்யறதுக்கு தாண்டா உன்னைய நான் சாத்தூர்ல இருந்து உன்னைய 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 என்ன பண்ணிருக்கிறேன், கொடைக்கானலுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஏழு நாள் அங்க இருந்தேன். ஏழு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரே கேள்வி, நான் ஊழியத்துக்கு வரமாட்டேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க. நான் இங்க இருந்து கொடைக்கானல் இருந்து போயிட்டேன்னா, கீழே இறங்கிட்டேன்னா நான் ஏதோ வேலைக்கு போறேன், நீங்க என்னமா பண்ணிக்கங்க, நீங்க என்னமா பண்ணிக்கங்க, எனக்கு நான் ஊழியத்துக்கு வரல, நான் ஊழியத்துக்கு வரல. இப்படி வந்து அந்த பாஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, தம்பி மெது மெதுவா தான் ஆட்கள் வருவாங்க, பத்து பேர் இருக்காங்கன்னு சொன்னாரு அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் இல்ல, மெது மெதுவா தான் ஆட்கள் வருவாங்க, அது வரைக்கும் நீ என்ன பண்ற தெரியுமா, டால்பின் ஹவுஸுக்கு போற வழி அது, சுற்றுலா பயணிகள் அங்க வருவாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணு, நீ பாத்ரூமுக்கு டோக்கன் போடு அப்படின்ட்டாரு. வெளியே ஒரு சேர் எடுத்து போறதுக்கு அஞ்சு ரூபா, போறதுக்கு பத்து ரூபா போர்டு கொடுத்துட்டாரு. போர்டு எழுதியே கொடுத்துட்டாரு அவரு. பெரிய போர்டை வச்சுக்கிட்டு ஒரு குச்சியை ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு சேர்ல அப்படி உட்கார்ந்து இருந்தேன். எப்படி ஊழியம், மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கட்டி படிச்சுட்டு வந்திருக்கேன், ஊழியக்காரன், கர்த்தரை பயன்படுத்த போறான்னு நம்பி வந்தேன். எப்படி உட்கார வச்சுட்டாங்க, கம்பு கொடுத்து ஒரு சேரை கொடுத்து போறதுக்கு அஞ்சு பத்து அஞ்சு பத்து அஞ்சு பத்து அஞ்சு பத்து. தண்ணி அங்க டைரக்டா டேப் வாட்டர் கிடையாது, நான் தான் அந்த உள்ள பக்கெட்ல போய் எடுத்து போந்து ஊத்தணும். அவர் போய் அலசி விட்டு வந்துட்டாருன்னா நான் போய் ஊத்தணும். ஏழு நாள் கர்த்தர் எனக்கு கிருபையை நினைச்சு பார்த்து என் தம்பி வந்துட்டு அவன் கையில பொறுப்பு கொடுத்துட்டேன். அவர் ஒரு மூணு நாள் உட்காந்து பொறுப்பு பார்த்தாரு. நான் பெற்ற இன்பத்தை என் தம்பியும் பின்னாடியே வருவான். நான் என்ன சட்டை எடுக்கிறேன்னு அதுவும் அவனுக்கு தான், என்ன பேண்ட் எடுக்கிறேன்னு அதுவும் அவனுக்கு தான். நான் கக்கூசுக்கு டோக்கன் போட்டான், பின்னாடியே உட்காந்து டோக்கன் போட்டுக்கிட்டான். ஏன் என்னன்னு கேட்கவே இல்லை, போட்டான். குடும்பமா உட்காந்து டோக்கன் போட்டோம். மூணு பேர். எங்க அம்மா வந்துட்டாங்க. நான் ஊழியத்துக்கு வரல, கக்கூசுக்கு டோக்கன் போட வச்சிட்டீங்களா ஆண்டவரே, உங்களை நம்பி தானே வந்தேன், இந்து குடும்பத்துல இருந்து ரட்சிக்கப்பட்டு உங்களை நம்பி தானே வந்தேன், கக்கூசுக்கு வச்சிட்டீங்களே அப்படின்னு ஆண்டவர் அப்ப சொன்னாரு. யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து, நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு சொன்னாரு. உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது, நீங்க இப்படித்தான் போங்க, உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது. நான் நான் பாத்ரூமுக்கு டோக்கன் போட்டு உட்காந்துருக்கேன். இவர் என்ன சொல்றாரு, உன்னை கொண்டு பயங்கரங்களை செய்வேங்கிறார். அந்த வசனத்தை வாசிங்க. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை உன் கூட பண்றேன் மோசே, கிதியோனே, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக.
செஞ்சிட்டாரு, செஞ்சு தள்ளிட்டாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சேன். இந்த வசனத்தை பார்க்கும்போது செஞ்சிட்டாரு, நல்லா செஞ்சிட்டாரு. எப்படி செஞ்சாரு? பேசாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தவனை கொண்டு வந்து கொடைக்கானல்ல ஊழியத்துல பயன்படுத்த போறேன்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிட்டாரு? பாத்ரூமுக்கு டோக்கன் போட வச்சுட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன். இந்த ஆண்டு இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்றாரு, ஜாதிகளிடத்தில் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். அடுத்த வார்த்தை, உன்னோடு உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். வாசிக்கிறீங்களா? கூட வர்றீங்களா? கூட மாட வர்றீங்களா? அடுத்து, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்குன்னு சொன்னார். இருந்த சூழ்நிலைக்கும் இந்த வார்த்தைக்கும் நீங்க சொல்லுங்க, சம்பந்தம் இருக்கா? இந்த வசனத்தை ஆண்டவர் படிச்சு கொடுத்து முடிக்கிறதுக்குள்ள ஒருத்தன் போக வந்துட்டான். அஞ்ச கூடு உள்ள போ, பத்த கூடு போ அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறேன். இந்த வசனத்தோட தான் கொடைக்கானல்ல இருந்து கீழே இறங்குனேன். என்னை நீங்க கோயம்புத்தூர் கொண்டு போவேன்னு சொன்னீங்க. கோயம்புத்தூருக்கு போனா போறேன், இல்ல ஊழியத்துக்கு நான் வரல. நான் பிச்சை எடுத்தாவது பொழைச்சுக்கிறேன், நான் ஊழியத்துக்கு வரல. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஒரு அழைப்பு, பைபிள் காலேஜ்ல டீச்சரா கூப்பிட்டாங்க. ஐபிஏ பைபிள் காலேஜ்ல போனேன். அங்க டீச்சரா இருந்தேன். அடுத்து மூணு வருஷம் அசிஸ்டன்ட். அதுக்கப்புறம் இந்த ஏஜில சேர்க்கவே மாட்டாங்க. நாங்க கர்த்தருடைய பெரிய கிருபை, என் மக பிறந்தா எனக்கு ஏஜில அக்செப்ட் பண்ணாங்க. Anthiyur ஐ கொடுத்துட்டாங்க கையில. பொள்ளாச்சி நெகமம் கோயம்புத்தூர்னா தெரிஞ்ச இடம் எனக்கு. அங்க ஆயிரம் பேருக்கு மேல தெரியும். ஏன்னா சபையிலே ஆயிரம் பேருக்கு மேல ஆயிரம் பேருக்கு மேல தெரியும். பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர்னு என் மேல அசிஸ்டன்ட் பாஸ்டர் தான். ஆனா அவ்வளவு தூரம் ஆதரிப்பா ஆதரவு ஆதரவு கொடுப்பாங்க அந்த ஜனங்கள். கேட்டு பாருங்க. ரெண்டு என் தம்பி ஒரு வருஷம் என் கூட தான் இருந்தான். ஆனா இங்க யாருமே தெரியாத இடத்துல வெறும் கோலும் கையுமா வந்தது போல கொண்டு நீங்க போட்டார். கைவிட்டுட்டாரோன்னு நினைச்சேன், ஆனா கைவிடவே இல்லை. யாரும் இல்லை என்று நான் அழுத போது தாய போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான்.